வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். நாம சந்திரனை வச்சு என்னென்ன மாதிரியான யோகங்கள் ஜாதகத்துல ஏற்படுது அப்படிங்கிறத வரிசலா பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது அதியோகம் அப்படிங்கிறது. இந்த அதியோகம் அப்படிங்கிறது சந்திரன் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 6வது ராசி, 7வது ராசி, 8வது ராசியில கிரகங்கள்ல சுபர்களான குரு, புதன், சுக்கிரன் இவர்கள் அமரும் பொழுது இந்த அதியோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஆனா இந்த அதியோகம் அப்படிங்கிறது 6 வகைகள்ல பிரிக்கப்படுது. சரிங்களா? அதுல முதல் தரமான ஒரு அதியோகம் அப்படின்னா சந்திரனுக்கு 6வது 7வது ராசிகள்ல இந்த 3 பேரும் அமர்றது, குரு, புதன், சுக்கிரன் அமர்றது, அல்லது 6இல் மட்டும் அமர்றது, 7இல் மட்டும் அமர்றது, 8இல் மட்டும் அமர்றது, அல்லது 6லயும் 8லயும் அமர்றது, அல்லது 7லயும் 8லயும் அமர்றது. சரிங்களா? இந்த மாதிரி எந்தெந்த நிலைகள்ல இந்த கிரகங்கள் அமருது அப்படிங்கிறத பொறுத்து இந்த அதியோகம் அப்படிங்கிறது ஒரு 6 வகையாக பிரிக்கப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனா பெட்டர் பொதுவான ஒரு ரூல் என்ன, சந்திரனுடைய ராசியிலிருந்து 6வது ராசி, 7வது ராசி, 8வது ராசி, இந்த ராசிகள்ல குரு, புதன், சுக்கிரன் அமரும் பொழுது இந்த அதியோகம் ஏற்படுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அதியோகம் ஒரு நல்ல யோகமா அசுப யோகமான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யோகம் தான். இந்த யோகம் இருக்க பிறந்தவர்கள் நல்ல ஒரு தனவானாகவும், நல்ல சுகவானாகவும், நல்ல செல்வந்தனாகவும், நல்ல புத்தி உள்ளவனாகவும், சாஸ்திர அறிவுகள் கொண்டவனாகவும், பகைவர்களை வெல்லக்கூடியவனாகவும், ஒரு அரசனாகவும், மந்திரியாகவும், ஒரு படைத்தளபதியாகவும் இருப்பான். இது வரைக்கும் நம்ம சந்திரனை வச்சு என்னென்ன மாதிரியான பலன்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத இது வரைக்கும் நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் சூரியனை வச்சு என்னென்ன மாதிரியான யோகங்கள் ஜாதகத்துல ஏற்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், பாய்.